தேவி ஆதிபராசக்தி இந்த உலகத்தை அருளாட்சி செய்கிறாள் என்று நாம் அனைவரும் ஏற்கனவே அறிந்தேன். மரம், செடி, புல், பூண்டு, புழு, பசு, புலி மற்றும் மனிதன் என எல்லா உயிரினங்களிலும் தேவி இருக்கிறாள். எனவே தேவியை காண வேண்டும் என்று ஒரே நோக்கத்திற்காகத்தான் நவராத்திரி நாளில் கொலு வைக்கப்படுகிறது. நவராத்திரி நாளில் வைக்கப்படும் பொம்மையானது சக்தியின் வடிவம் என்பதால் அவை அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்படும். நவராத்திரி நாளில் வீட்டில் கொலு வைப்பது மட்டும் போதாது, எல்லா உயிரினங்களும் தன் உயிர் என்ற மனப்பான்மையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இதைதான் தேவி விரும்புகிறாள். அதுபோல நவராத்திரியானது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை என்பதால் மாலை வேளையில் முருகன், கிருஷ்ணன், ராதை, கணபதியே, ராமன், அம்மன் போன்ற வேஷங்களை குழந்தைகளுக்கு போட்டு கொலு வைத்திருக்கும் இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். எந்த தெய்வத்தின் வேஷங்களில் குழந்தைகள் போட்டிருக்கிறார்களோ அந்த தெய்வமே தன்னுடைய வீட்டிற்கு குழந்தையின் வடிவில் வருவதாக அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். கிருஷ்ண ஜெயம் என்றோ நரசிம்ம ஜெயம் என்றோ யாரும் சொல்வதில்லை. ஸ்ரீ ராம ஜெயம் என்று மட்டும் ஏன் சொல்லப்படுகிறது என்றால், ராமன் தர்மத்தினுடைய பிரதிநிதியாக திகழ்ந்தான். ராமன் என்றால் தர்மம். ராமன் தர்மத்தின் மறு உருவம். ஸ்ரீ ராம ஜெயம் என்றால் தர்மத்திற்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று பொருள். எந்த சூழ்நிலையிலும் சுகத்தையும் துக்கத்தையும் ஒருபோல பாவித்துக் கொண்டு அதர்மத்தை அழித்து தர்மத்தை கடைபிடித்து தர்மத்தை காப்பாற்றுபவர்களுக்கு அடைக்கலம் தருபவனாக ராமர். எந்தெந்த உபதேசங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ராமர் நினைத்தாரோ அவற்றையெல்லாம் அவரே வாழ்ந்து காட்டினார். வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் தர்மங்களை மேற்கோள் காட்டத்தானே அப்பாதையில் சென்று தன் மக்களுக்கு வழிகாட்டினார். நாடாள வேண்டும் என்றாலும் சரி, இல்லை காட்டுக்கு போக வேண்டும் என்றாலும் சரி, இரண்டையும் ஒரே மனோநிலையில் ஏற்றுக்கொண்டவர் ராமர்.